ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாமியார் வந்து முன்னாடி அவங்க வீட்டு சைடில் அப்போது அப்பா வீட்டில் இருக்கும்போது செஞ்சும்போது பொன்னாங்கண்ணி கீரை. பட் அது பொன்னாங்கண்ணி கீரை தான், ஆனால் அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. பார்க்க வந்து பொன்னாங்கண்ணி கீரை மாதிரி இருக்குது. அது கீரை என்னென்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு அது தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து உளுந்து வத்தல், கத்திரிக்காய், தேங்காய், அதுக்கப்புறம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு வந்து அந்த கீரையோட சேர்த்து கீரை வத்தல் கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். கீரை வத்தல் மசாலான்னு தான் சொல்லலாம். அதனால் எப்படி செய்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்க முடியும். அது வந்து ஃபுல் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாகவே இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என் சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து ஒரு 3 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த கிளைமேட்க்கு வந்து ஒரு டிஷ் பண்ண போகிறோம். மாமியார் வந்து செய்கிற சொல்லித்தராங்க, அதை மாதிரி நானும் செய்ய போகிறேன். பாருங்கள், இதுதான் நம்ம வந்து கீரை எல்லாம் பொரியல் பண்ணோம் பார்த்தீங்களா, அங்கே இருந்த பொன்னாங்கண்ணி கீரை அதே மாதிரி தான். பட் வந்து இது வந்து மம்மி கோன் சாக்காயிட்டா கொல்லமா மதுரங்கா. இது வந்து வேறு கீரை. இது வந்து இங்கே சாப்பிடுவாங்க இந்த கீரையை. அந்த கீரைக்கும் இந்த கீரைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கீரைக்கும் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கீரைக்கும் இந்த கீரைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது வந்து இங்கே ஒடிசாவில் வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு வித பொன்னாங்கண்ணி, ஆனால் இது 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 கிடையாது. இங்கே பாருங்கள், இது வந்து நாம் சாப்பிட்ற பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து மாமியார் வந்து ஒரு இடத்துல இருந்ததுன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்தாங்க. ଏଇଟା ମାନେ ପିତା ଲାଗେ ନା କେମିତି ଲାଗେ?
ନାଇଁ, ଭଲ ଲାଗେ।
இது வந்து கசப்பு அடிக்காது. நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இது வந்து டோட்டலாக கசப்பாகாது. இதை வச்சு ஒரு கூட்டு மாதிரி தான் பண்ண போகிறோம் ஒடிசா ஸ்டைலில். கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு சூப்பராக இதை வந்து இது மாதிரி பண்ண போகிறோம். அதுக்காக என்னென்ன எடுத்துருக்கோன்னு பாருங்கள். உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணணும். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். முதல்ல வந்து நம்ம மசாலாவுக்கு அரைச்சிக்கிறதுக்காக வெங்காயம், பூண்டு, வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து சீரகம், கடுகு மட்டும் போட்டுக்கணும். அதில் இஞ்சி போடக்கூடாது. அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு மாமியார் சொல்லுவாங்க, நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு, ஏன்னா ஃபஸ்ட்டு டைமாக நாங்கள் வந்து இந்த மாதிரி சமைக்கிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் இந்த 6 வருஷத்தில் பார்க்குறது. ஏன்னா எப்போவுமே சமைச்சது கிடையாது. இப்போ எல்லா தேங்காவும் இருக்குது, கீரையும் இருக்குது அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து மாமியார் வந்து அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இன்னும் வந்து சாமி வந்து கும்பிடல, நான் வந்து கும்பிட முடியாது. அதனால மாமியார் தான் குளிச்சு முடிச்சுட்டு இது பண்ணணும். எனக்கு வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோ அழகாக கட் பண்ணுவாங்க மாமியார். எனக்கு கீரை கட் பண்ணுறது வந்து அவங்கக்கிட்ட ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்களேன், மாமியார் எவ்வளோ அழகாக கீரை கட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. எப்போவுமே அவங்க வந்து இங்கே இதில் தான், இதை வந்து அருவாமனை பன்னிக்குன்னு தான் சொல்லுவோம். பாருங்களா, எடுக்கும்போது செம்மையாக இருக்கும். அப்படியே ரொம்ப ஒல்லியாக மெலிஸ் மெலிஸாக கட் பண்ணுவாங்க பாருங்கள். நான் ஒரு நாள் இந்த மாதிரி கட் பண்ணி தான் விரல ஃபுல்லாக வெட்டிக்கிட்டேன். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்கன்னு. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பண்ணி இது அருவாமனையில் கட் பண்ணுறதுக்கு பிடிக்குமா, இல்லை கத்தியில் கட் பண்ணுறதுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். மோஸ்ட் ஆஃப் டைம்லலாம் என் அம்மா வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு தான் கட் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே என் அம்மாவை இந்த மாதிரி அருவாமனையை வச்சு கட் பண்ணதை பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு டைம் மாமியார் வந்து நான் இங்கே சமைக்க ஆரம்பிக்கும் போது மாமியார் கட் பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன், இது என்னடா அப்படின்ற மாதிரி. ஏன்னா என் வீட்டில் இந்த மாதிரி அருவாமனை இருந்ததில்ல, பார்த்துருக்கேன். பட் வந்து இது கட் பண்ணுற விதம் அது எல்லாமே வந்து நம்ம மீன் கடையில் பார்த்துருக்கேன். பட் டைரெக்டாக வந்து பார்த்தது கிடையாது, நம்மளே அதை வச்சு இது பண்ணுறது. அதுக்கப்புறம் போக போக நானும் வந்து கற்றுக்கிட்டேன். பட் கீரையை கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி காய்கறிகள் வந்து ஒரே சமமாக வந்து கட் பண்ணுறது வந்து எங்கள் மாமியாரால் மட்டும்தான் முடியும். அவங்க ரொம்ப நல்லா கட் பண்ணுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அவங்க குக்கிங் செய்கிற விதமாகட்டும். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, அவங்க ஒரு வாட்டி குக்கிங் பண்ண வைங்க, அவங்க பண்ணுற குக்கிங் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அவங்க கட் பண்ணும்போது கூட நான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கேன் எப்படி கட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எங்கள் மாமியார் கட் பண்ணுற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து போய் நான் மசாலாவுக்காக ரெடி பண்ணுறேன். அப்பாவுக்கு திருப்பி பருப்பு குழம்புக்கும் வைக்கணும். இப்போவே வந்து 11:30 ஆயிடுச்சு. கிளைமேட் பார்த்தீங்களா, செம்ம கிளைமேட். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. முன்னாடியே போட்டிருப்பேன் உங்களுக்கு, மழை ஒரு 3 நாளாக எப்படி பேஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக மழை பெஞ்சிச்சுன்னா நெல் விலை இது போடுவாங்க பார்த்தீங்களா, விதை போடும்போது இந்த டைம் சூப்பராக இருக்கும். பட் இன்னும் தண்ணி வந்து தேங்க மாட்டேங்குதான். தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து தேங்கி நின்னா மட்டும்தான். வேறு வேறு ஊரில் எல்லாம் போய் இந்த அளவுக்கு தண்ணி நிறையா விழுந்திருக்கு. நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், வீடியோலவே போன வீடியோவில் காமிச்சிருப்பேன்.
கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து மசாலாவுக்கு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், சீரகம், கடுகு, அதுக்கப்புறம் வந்து பூண்டு போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகா வந்து ஒரு 4 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், கொஞ்சம் காரத்துக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், காஞ்ச மிளகா போட்டாச்சு. அதுக்கப்புறம் அதை கூட சேர்த்து இந்த ஒரு டிஷ்ஷுமே இது மூணு தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இது பாருங்கள், இது வந்து பொடி சொல்லுவோம் இல்லைங்களா, வத்தல், உளுந்து வத்தல். இதை வந்து ஃப்ரை பண்ணி எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காவும் வந்து துருவி வச்சிட்டாங்க பாருங்கள். அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் வந்து நம்ம ஊற்றிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக இது பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உளுந்து வத்தல், அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒடிசா ஸ்டைல் இது, கூட்டு மாதிரி செம்மையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஆயில் அதிகமாக ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அது தானாக வந்து இதாகிடும். பாருங்கள், ரொம்ப கோல்டன் கலரில் வறக்க வேணாம், இந்த அளவுக்கு வந்து ஃப்ரை ஆனால் போதும் ரெண்டு சைடுமே. பாருங்கள், ஆயில் வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு, அதிகமாகிடுச்சு. நான் எப்போவுமே இந்த குழம்பு பண்ணதே இல்லையா, திடீர்னு இது அதிகமாகிடுச்சு. ஓகே, இதெல்லாமே நம்ம எடுத்துடலாம், கொஞ்சம் இதாகிற மாதிரி இருக்குது, எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஆயில் விட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். இதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து அதுக்குள்ளே நம்ம போட்டுடலாம். இப்போ வந்து இந்த காயை போட்டு கட் பண்ணதெல்லாம் போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா வந்து இதில் ஆட் பண்ணணுமா, ஆட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகா இது சாரி நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து இதில் போட்டுட்டோம். இப்போ வந்து இதில் வந்து மஞ்சள் தூள் நம்ம போட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கீரை அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுறேன். பாருங்கள், மஞ்சள் தூள் போட்டாச்சு. இப்போ வந்து இது வந்து கொதிக்கிறதுக்குள்ளே இது கொஞ்சம் அரை வேக்காடாக வேகணும். அதுக்குள்ளே நம்ம வந்து பருப்பு குழம்புக்கு வந்து வச்சிடலாம். இந்த குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஓகே, நம்ம வந்து பருப்பு குழம்புக்காக வச்சிடலாம்.
பருப்பு குழம்புக்கு சீரகம், மஞ்சள், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டுமே சேர்த்து போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு 4-5 விசிலுக்கு வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் அரைவேக்காடாக வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து கீரையை வந்து அதில் போட்டுக்கலாம். முதல்ல நான் வந்து பருப்பு குழம்புக்கு வச்சுட்டு இதுக்கு அப்புறம் இதில் போடலாம். பாருங்கள், கீரையை வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டுக்கலாம். மாமியார்கிட்ட கேட்டுறேன், கீரைக்குள்ளேயே வந்து தேங்காய் போடணுமான்னு தெரியல. ମମି, ଏ ଯୋଉ ଶାଗ ପକେଇନି, ତା ବଡ଼ି କେତେବେଳେ ପକେଇବି? ବଡ଼ି ପକେଇବା କଥା ମୋତେ କହିଲନି। கீரை போட்டாச்சு. இந்த பொடி இருக்கு பார்த்தீங்களா, நம்ம வறுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதுவும் வந்து இதில் எடுத்து போட்டுக்கலாம். ନଡ଼ିଆ ପକେଇଦେବି, தேங்காவும் போட்டுக்கலாம். தேங்காய், பொடி, கீரை எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். முதல்ல வந்து இதை போட்டிருக்கணும். இந்த காய்கறி ஃப்ரை ஆகும் பார்த்தீங்களா, அப்பயே போட்டிருக்கணும். அவங்க என்கிட்ட சொல்லலை, அதுக்கப்புறம் சொல்கிறாங்க நான் சொன்னேன் அப்படின்ட்டு. ஓகே, இதுலேயும் சீஞ்சிரும், இதுலேயே வந்து வெந்துடும். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், ஹை ஃப்ளேமில் போட்டு. இது கம்மியானதுக்கப்புறம் நம்ம உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இதாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் இப்போதைக்கு 1.25 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பத்தலைன்னா கூட நான் போட்டுக்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும் பாருங்கள். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லைங்களா பண்ணுறது? டிஃப்ரெண்ட்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ கீரை கூட்டு. இது வந்து பருப்புக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு, குழம்புக்கு. இப்போ வந்து இது கூட்டாயிடுச்சு. நான் சாப்பிடும்போது டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட சொல்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு, அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு, அதுக்கப்புறம் கீரை, அந்த கூட்டு மாதிரி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதான். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு. செம்ம சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்குது. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஓகே, நான் சாப்பிட போகிறேன்.